Samy Realestate பல்லடம். வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கம், Samy Realestate பல்லடம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 5 நிமிஷம் ட்ராவலில் நம்ம சைட்டுக்கு போயிடலாம். டிடிசிபி ரெரா அனுமதி பெற்ற வீட்டுமனை பிரிவுகள். இங்கே பார்த்தீங்கன்னா 3 சென்ட்லேருந்து 5, 5.5 சென்ட் வரைக்கும் விற்பனைக்கு இருக்குங்க. இந்த இடம் வாங்கணுன்னா லோன் போட்டு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். 80% பேங்க் லோன் கிடைக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். உங்கள்கிட்ட வீடு, சைட்டு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்பனை செய்து கொடுக்கலாம். இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சைட்டோட விலை 4,50,000 ரூபா ஒரு சென்ட். மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. 30 அடி தார் ரோடு, கேட்டட் கம்யூனிட்டி, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. வாட்டர் டேங்க், வாட்டர் டேப், தார் ரோடு, ட்ரைனேஜு, எல்லா வசதிகள் உடைய வீட்டுமனை பிரிவுகள். இந்த சைட் பிடிச்சிருந்தா Samy Realestate கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you, thank you all.